இன்றைய எபிசோடில் அதைத் தொடர்ந்து ரியா வீட்டில் ரெடியாகிக் கொண்டிருக்க திடீரென வீட்டில் கதவைத் தட்டும் சத்தம் கேட்டு வெளியே வந்து கதவை திறக்க போலீஸ் நின்று கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைகிறாள். இன்னைக்கு ஒரு நாள் நீ ஸ்டேஷனில் இருக்கணும் என்று சொல்லி கூப்பிட ரியா எதுக்கு என்று காரணம் கேட்க காரணம் எல்லாம் சொல்ல முடியாது என சொல்கின்றனர். அதைத் தொடர்ந்து ரியா ரெடியாகிவிட்டு வரேன் என்று உள்ளே வரும் ரியா ரம்யாவுக்கு ஃபோன் போட்டு போலீஸ் வந்திருக்கும் என்று சொல்ல எல்லாம் கார்த்திக் வேலையாகத்தான் இருக்கும், நீ உஷாரா இரு என சொல்லி போலீசுடன் கிளம்பி செல்கிறாள். மறுபக்கம் ஐந்து கொலை ஆறுமுகம் கடத்தியது தீபா இல்ல, அவளோட அண்ணி மைதிலி என தெரிந்து தீபாவுக்கு ஃபோன் போட்டு உங்க அண்ணிய கடத்தி வச்சிருக்கேன், ஒழுங்கா மரியாதையா நான் சொல்ற இடத்துக்கு வா என்று மிரட்டுகிறான். தீபாவும் வருவதாக சொல்லி ஃபோனை வைத்துவிட்டு விஷயத்தை கார்த்திக்கிடம் சொல்ல கார்த்திக் இந்த குடோனுக்கு வந்து அதிர்ச்சி கொடுத்து ரவுடிகளுடன் சண்டையிடுகிறான். மைதிலியை காப்பாற்றி அழைத்து வருகிறான். இதையடுத்து மைதிலி இது யார் வேலையா இருக்கும் என்று கேட்க ரியா போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கா, இதனால இது அவ வேலையான இருக்காது, வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்று சொல்கிறான். இதைத் தொடர்ந்து இருவரும் வீட்டுக்கு வர ஓடிவரும் தீபா அண்ணி உங்களுக்கு ஒண்ணுமில்லையா என்று கேட்க அதெல்லாம் ஒண்ணுமில்ல தீபா, நான் நல்லாத்தான் இருக்கேன் என்று சொல்லிவிட்டு உள்ளே செல்கிறாள். இப்போது என்னை காதலிக்கிறேன் என்று சொல்லுங்க என்று சொல்ல அதெல்லாம் முடியாது என்று சொல்ல தீபா வருத்தப்படுகிறாள். இப்படியான நிலையில் அடுத்ததாக நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அரிய Karthigaideepam சீரியலை உங்கள் Zeetamil தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.